மீன் குழம்பு செய்யும்போது பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே வந்துட்டு மண்சட்டியில் செஞ்சால் தாங்க செம்மையாக இருக்கும். ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வெடித்த உடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பல் பூண்டு, அந்த பத்து பல் பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கணும். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி அதையும் நல்லா இடித்து போட்டுட்டு கருவேப்பிலையும் அப்புறம் பச்சை மிளகு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகா நான் கீறி போட்டிருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எதுவுமே போடுறதில்லை. போடாமே பாருங்கள் இந்த குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கணும். நீங்கள் நினைக்கலாம் வெங்காயம் போடாமல் டேஸ்ட்டே இருக்காதுன்னு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேங்க. நார்மல் மிளகாய் தூள் இல்லை, காஷ்மீரி மிளகாய் தூள். காஷ்மீரி மிளகாய் தூளுங்கும்போது கொஞ்சம் வந்துட்டு தண்ணியாட்டு இருக்காது, கொஞ்சம் கட்டியாட்டு இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா காரமும் இருக்காது, நல்லா கலரும் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெ வெந்தய பொடி போட்டிருக்கேன். மல்லித்தூள் போடலை. மல்லித்தூளும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவுமே இந்த குழம்புல இல்லைங்க. இல்லாமையே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இந்த குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு குடம்புளியோ இல்லை வந்து நார்மல் புளியோ நம்ம போட்டுட்டு மீனையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். சீக்கிரமாக கெடவும் கெடாது. இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.